இன்று வன்னிமைந்தனாகிய எனது தந்தையின் 75வது பிறந்த நாளாகும். அதனையொட்டு லண்டனில் உள்ள அண்ணா ராஜ் அண்ணா அவர்கள் நுவரெலியா தலவாக்கொலையில் முதியோர் இல்லத்துக்கு இரவு நேர சாப்பாடு கொடுத்து அந்த பிறந்த நாள் நிகழ்வை கொண்டாடி இருக்கின்றார். சற்றும் எதிர்பாராத இரண்டாவது நிகழ்வாக இன்று இடம்பெற்றிருக்கிறது. முதலாவது நிகழ்வாக டானி அக்கா கொடுத்திருந்தார் அதே இடத்தில். அதே போன்று தற்பொழுது இரவு நேரத்துக்கு ராஜ் அண்ணா அவர்களும் இதை வழங்கியிருக்கின்றார். நன்றி, மிக்க மிக்க நன்றி அண்ணா. நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. எனது தந்தைக்கு உங்களது தந்தையாக நினைத்து நீங்கள் இந்த விடயங்களை செய்திருக்கிறீர்கள். எனவே நன்றி சொல்ல வார்த்தை போதவில்லை. எனினும் நன்றிகள் அண்ணா. இதற்கு பரிமாறாக நான் என்ன செய்வேன் எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். மிக்க நன்றி அண்ணா. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் பெருமுதவிக்கும் நன்றி அண்ணா. என் அப்பா சார்பாகவும் எங்கள் குடும்பம் சார்பாகவும் உங்களுக்கு எங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம்னா நன்றி அண்ணா.
கவனிங்க, இந்த அருமையான நாளை தந்த கடவுளுக்கு மீண்டும் நன்றி சொல்றது மட்டும் இல்லாம இந்த நாள்ல வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினை நடத்தி கொண்டிருக்கும் வன்னிமைந்தன் அண்ணாவின் அன்பு தந்தையாரின் 75வது பிறந்த நாள் தினத்தை முன்னிட்டு தான் நமக்கு வந்து முதியோர் இல்லத்தை தெரிவு செய்து நமக்காக லண்டனில் வசிக்கும் ராஜா அண்ணா இந்த ஆசிரமத்தில் உள்ளவர்களுக்கு இந்த உணவை வழங்கி வச்சிருக்கிறார். அதற்காக தோட்ட முகாமைத்துவ சார்பாகவும் முதியோர் இல்ல முகாமைத்துவ சார்பாகவும் அந்த குடும்பத்துக்கு நன்றி சொல்றோம். அது மட்டும் இல்லாம அந்த ஐயாவுக்கு நமது பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம் நமது முதியோர் இல்ல சார்பாக. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Happy birthday to you. இந்த குடும்பத்தில் இருக்கிற தொழில் செய்கிறவங்க, வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க, படிக்கிறவங்க, முதியோர்கள் எல்லாருக்குமே ஒரு நீண்ட ஆயுளோடு கூடிய நல்ல நிறைவான ஆசீர்வாதத்தை தரணும்னு சொல்லி கடவுள் ஒரு நிமிஷம் பிரார்த்தனை செஞ்சு. நன்றி.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னிமைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்ப.